பக்கத்தில் ஆஹ், ஒழுக்கம்னா என்ன? நமக்கு வந்து காலத்தால் வென்று இருக்கிற நூல்களை வைத்துக் கொண்டு தான் நாம் பேசணும். எல்லாருமே இதற்கு முன்னால் இருக்கிற அறிவியல் பழங்காலத்தில் இருந்த மனிதனுடைய பழக்க வழக்கங்கள், அந்த காலத்துல மருத்துவ முறை வந்துருச்சு. ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவம் வந்துருச்சு. இதிகாச காலம், புராண காலம் இப்படிதான் சொல்லக்கூடிய காலத்துல கூட மருத்துவம் பண்ணியிருக்காங்க. அப்ப அப்பெல்லாம் இயற்கை தான், இயற்கையை அடிப்படையாக கொண்டு தான் அவங்க மருத்துவம் செய்வாங்க. அப்பவும் இயற்கை உணவு தான் இருந்திருக்கு. அப்ப இயற்கை உணவு சாப்பிட்டிருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டிருப்பான்? இயற்கை உணவு தான் சாப்பிட்டிருப்பான். வேளாண்மை செய்ய தெரியாத காலத்துல அவன் என்ன சாப்பிட்டிருப்பான்? இயற்கை உணவு தான் சாப்பிட்டிருப்பான். அப்ப அவனுக்கு நோய் வந்தது. அப்ப அந்த நோய் வரும்பொழுது மீண்டும் அவன் அந்த தண்ணீரும் பச்சரிக்கு தான் போறான். அப்ப அப்பவும் வந்து அவன் விருப்பப்படி தான் சாப்பிட்டிருக்கான். ஒரு ஒழுக்கமா சாப்பிடலன்னு தெரிஞ்சு போச்சு. ஒழுக்கமா சாப்பிட்டு இருந்தா அவனுக்கு வந்து நோய் வந்திருக்காது. அப்போ ஒழுக்கம் இல்லாம தான் இருந்திருக்கான். உணவு ஒழுக்கம்ங்கிறது சிறு சிறுந்தே இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளாக உணவு ஒழுக்கம் இல்லை. அந்த இ- அந்த வயிற்றுல சுரக்கிற அந்த இத்து போன பசியை வந்து புரிஞ்சுக்க புரிஞ்சிக்கல. அது ப- வயிற்று வயிற்றுக்களை வயிற்றுல சுரக்கிற அந்த பசி என்பது ஒரு இத்து போனது. அதுக்கு சரியா மரியாதை கொடுக்கக்கூடாது. அதுக்கு நீரை மருந்தாக அருந்தணும் அப்படிங்கிற எண்ணம் கூட சிறுசுல இருந்தே இல்லை, பழங்காலத்துல இ- இல்லை. அப்படின்னா பழங்காலத்துல இருந்தே நோய் வராமலே இருந்திருக்கணும். அப்ப பழங்காலத்துல இருந்தே நோய் வருது அப்படின்னாவே தாறுமாறா உணவு தின்னுருக்கான் அப்படின்னு தெரியுது. திருவள்ளுவர் வந்தது அதை எழுதுறாரு. திருவள்ளுவருக்கு முன்பாக தோன்றிய பல திருமூலர் வந்து எழுதுறாரு. அப்புறம் அஹ், முக்தியை அடிப்படையாக கொண்ட அஹ், சித்தர்களும் எழுதுறாங்க. அப்ப அந்த வயிற்றில் சுரக்கிற விஷ நீரை பகுத்து எழுதுறாங்க. அந்த கொடிய நீர், அந்த நீர் சுரக்காமல் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அதான் ஒழுக்கம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதல எண்ணி மூன்று. அப்ப ஒழுக்கம் என்பது மனிதனுக்கு இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் ஒழுக்கத்தை வரையறை செய்தார். அதனாலதான் திருவள்ளுவர் வந்து ஒழுக்கம்ங்கிற ஒரு ஒரு அதிகாரத்தை எழுதுறாரு. ஆனா ஒழுக்கம் என் ஒழுக்கம் என்ன, ஒழுக்கம்னா என்ன என்று சரியான விளக்கம் சொல்லவே மாட்டார். ஒரு மறைபொருள் மாதிரியே சொல்லிட்டு கடைசியில் பத்தாவது பாடல் சொல்லுவாரு. ஒழுக்கம்னா என்ன தெரியுமா? ஒழுக்கம்னா உலகத்தோடு இணைந்து போதல். நீங்கள் நிறைய படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போக வேண்டும். நீங்க நிறைய படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போகவில்லை என்றால் நீங்கள் உங்கள் படித்ததுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்படின்னா எந்த உலகத்தோடு ஒத்து போதல்? அதுதான் கேள்வி. தவம், அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் டெபனிஷன் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை.
எனக்கு தெரிந்தவரை, அஹ், எனக்கு எனக்கு தோன்றியவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு அஹ், பரிணாம வளர்ச்சி என்ற பொருள் கொண்டால் எளிமையாக இருக்கும். அஹ், இதன்படி அதிகாரம் பதினாலு ஒழுக்கம் உடைமையில் உள்ள முதல் முதல் ஒன்பது குறட்பாக்களுக்கு, ஒன்னிலிருந்து ஒன்பது வரைக்கும் முதல் ஒன்பது குறட்பாக்களுக்கு பொருள் ஒத்து வருகிறது. பத்தாவது குறளான அந்த முதல் ப- ஒன்பது குறளும் இந்த ஒழுக்கத்தை பற்றி சொல்லிட்டு ஒழுக்கத்தின் சிறப்பத்தை சொல்லுவார். ஆனால் ஒழுக்கம் என்னன்னு சொல்ல மாட்டார். அந்த பத்தாவது குறளை ஒழுக்கத்தை பற்றி சொல்றார். ஒழுகல் அப்படின்னு எழுதியிருப்பார். ஆ, வணக்கம்.
வணக்கம்.
ஆ அப்ப ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி திருவள்ளுவர் சொல்றார். முதல் ஒன்பது குறளுக்கு பதினாலாவது ஆ, மத- பதினாலாவது பாட பதினாலாவது திருக்குறள்ல ஆ, முதல் ஒன்பது குறள்ல ஆ, ஒழுக்கம்னு என்னன்னு சொல்லிட்டு பத்தாவது குறள் மத்- பத்தாவது குறள்ல தான் வந்து ஒழுகல்னா என்ன, ஒழுகல்னா பின்பற்றுதல்னு அர்த்தம். ஒழுக்கம், ஒழுக்கம்னா விதி, ஒழுகல்னா விதியை பின்பற்றுதல். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ரூல்ஸ்னா சட்டம், ரெகுலேஷனா நடைமுறைப்படுத்துறது. அப்படின்னா இந்த ஒழுக்கம் டிசிப்ளின்னா என்ன அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப பல ஆ- பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகவே மனிதனுக்கு டிசிப்ளின் என்பது கிடையாது, ஒழுக்கம் என்பது கிடையாது.